ஹாய் மக்களே, நாங்கள் இன்னைக்கு வாங்கின அக்கானியை இனி வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறோம். ஏன்னா பிள்ளைங்க இதுதான் முதல் தடவை இந்த அக்கானி குடிச்சது. அதுங்களுக்கு REACTION எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம், சரியா? என்ன சொல்லுனா குடிச்சிருமா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம், சரியா? நல்ல ஒன்று ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதுங்க. அப்படி ஒரு லைக் போடுங்க, சரியா? லியா இங்க வா, லியா இங்க வா.
யா.
அம்மா ஒரு சாதனம் வாங்கிட்டு வந்தேன். இது என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
என்னது இது?
அக்கானி.
குடிச்சிருக்க நீ? குடிச்சது இல்லையா?
நொங்கு ஜூஸா?
நொங்கு ஜூஸ் இல்லாம பனை மரத்துலேருந்து எடுப்பேன்.
எப்படி தெரியுது? எப்படி?
பனை மரத்துலேருந்து சின்னதாக அந்த நுங்கு போல் வந்த உடனே அதை சீவி அதுல இருந்து அக்கானி எடுப்பேன்.
டிவி.
வேணுமா உனக்கு?
ஆமா.
உனக்கு வேணுமா?
ஆமா.
அம்மா குடிச்சேனே, உனக்கு வேணுமா? ஆ, உனக்கு வேணுமா?
அம்மா. அம்மா, பனை மரம் எப்படி வரும்?
உனக்கு தர தர தர. ஆ இல்லை உட்காரு தரேன்.
மரம் எப்படி வரும்?
ம்,
அம்மா, பனை மரம் எப்படி வரும்?
பனை மரமா? நமக்கு நுங்கு பறிச்சில்ல, அந்த பனை மரத்துல அந்த நுங்கு கிட்டும்.
ஆமா. குத்தி நுங்க, பெரிய நுங்கா?
ஆனா நீ சாப்பிட்டே பெரிய நுங்கெல்லாம்? ஆ, அந்த நுங்கு கிட்டும்.
பெரிய நுங்கா?
பனை கிழங்கு தண்ணி இருக்கா? டவுனு தண்ணி இருக்கா? டவுன் அந்த பாட்டி வெட்டி தந்தில்ல உள்ள, ஆ தேங்காய் பூ போல இருக்கேன் இல்லை, அது கிட்டும்.
ஆ.
இந்த அக்கானி கிட்டும், கருப்பட்டி கிட்டும், பனை கற்கண்டு, இப்படி நிறைய இது நமக்கு கிட்டும். பனங்க உண்டுல, பனங்க அண்ணு சுட்டு தின்னாக்கல நீ வேண்டாம் சொன்னில.
அப்ப சுத்துது.
ஆ
அது உள்ள ஆடுன ஐயா மாடிக்கு.
ஆமாம் ஆமாம், அதுதான் பனங்க. இப்போ இது குடிச்சதியா?
இது வரைக்கும் இருந்து.
இதுவரை இருந்து இதுல இருந்து இதுவரை அம்மா குடிச்சு.
நீ.
உனக்கு வேணுமா? உங்களுக்கு வேணுமா?
அப்ப.
ஆ, கப்படுத்தந்தா.
ஆமா, நீ இல்ல, நீ குடுத்தியா?
அது அம்மா குடிச்சு. உனக்கு இருக்குல்ல, கப் எடுத்துந்தா.
ஆமா, அப்படியே நீ வா போ.
நீ போய் எடுத்துந்தா கப்பு.
இப்படி.
எடுத்துட்டு ஓடி வா.
பாட்டி, பெரிய கப்பு. கப்பல் ஊத்தி. அடியா.
உனக்கு இது பிடிச்சுமா அக்கானி?
குப்பி. ஆமா.
இல்லையா?
நிக்குதா?
ஆ, குடிச்சு பாரு, இனிச்சுமா என்ன டேஸ்ட்ல இருக்கு அப்படின்னு குடிச்சது சொல்லு, சரியா?
என்னக்குமா? மனசுல இருக்கு.
அது வெள்ளத்தை தொடச்சோம்.
தொட.
பிடி கப்பை பிடி.
எனக்கு நான்
இல்லை, ஒரு ஆள் முதல்ல. முதல்ல யார் அடி வச்சு பாரு.
நீ.
ஆ குடி, குடிச்சு எப்படி இருக்குன்னு சொல்லு.
என்னம்மா? எப்படி இருக்கு?
அவன்கிட்ட கேளு எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்கு?
இனிச்சுதா?
பாப்பாவுக்கு.
குடி குடி. அக்கா நீ முன்ன நேரு அம்மா குடிச்சே நேரு. நல்லா இருக்கு, குடி. பாட்டில் வேணும். ஏன் இது?
ஐயா.
இதுதான் குடிச்சானே எப்பளும் கிட்டாது.
ஐயோ.
ஐயா மாக்கா நல்லா இருக்கு.
ஐயோ.
குடி குடி அம்பளம் குடி. எனக்கு இது பிடிச்சல. குடி குடி லீ குடி.
எப்படி? அத்தானி.
பழம்.
அத்தானி.
அக்கானி.
அத்தானி.
அச்சுல அக்கு அக்கு அக்கானி.
அத்தானி.
அக்கு அக்கு சொல்லுவேல அக்கானி.
அத்தானி.
அக்கு அக்கானி.
அக்கானி.
ஆ.
அத்தானி அக்கானி அத்தானி அக்கானி.
குடி லீ குடி மோனா. கசக்கல்ல குடி, நல்லா தான் இருக்கு.
நீ எப்படி கலக்குன?
நான் கலக்கல.
என்ன?
பனை மரத்துலேருந்து எடுத்து அங்கே விற்க இருந்து நாங்கள் ஒன்று இதுல குடிச்சதுலேருந்து உங்களை வேண்டி கொண்டு வந்தேன். மோனே முன்ன தாத்தா கேட்டு பேரு, தாத்தா சின்னதில் குடிச்சிருக்கான்னு.
தாத்தா, இது தின்னு குடிச்சிட்டு இருக்கா?
ம். ம்.
கண்டியா தாத்தா நிறைய குடிச்சிருக்கு, நல்லது இது குடி.
அது குடிச்சா வளர்ந்துருவேன்.
ஆ கண்டியா தாத்தா இந்த அக்கானி குடிச்சு தான் வளர்ந்துருக்கா. கேட்டு பாரு.
எப்படி?
கேளு தாத்தா தாத்தா.
என் அப்பா யார் கேட்டது?
தாத்தாக்கு அப்பா யார் இருக்கு பனையாருமா தாத்தாக்கு அப்பா.
அப்பா யாரு?
கேட்டு பாரு.
ஆ, கண்டு கண்டு. இப்போ எங்களை வடையில தர.
அது இல்லை, கேட்டு பாரு தாத்தாட்ட.
அப்பா.
கேட்டு பாரு.
தாத்தா யாரு?
என் அப்பா.
உமனு தெரியாது தாத்தாக்கு அப்பா. குடி.
தெரியாது.
உங்களுக்கு வேணுமா? என்ன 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 என்ன
நான் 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 கொண்டு போறேன், நான் கொண்டு போறேன். அம்மா.
உங்களுக்கு உனக்கு தரலையா?
அம்மா.
குடி.
கசக்குது.
கசக்குதாக்கா?
ஆமா, கசக்குறது இது.
கசக்காது.
இல்லை, என்ன இருந்தா நல்லா இருக்கு.
நான் வாத்துல விழுத்து பார்க்கல, பாத்துல நான் என்ன கொடுத்து பார்க்கறது?
குடி குடி. நேரு அந்த பெப்சி மிராண்டா கொக்கோ கோலா அந்த ஜூஸோட இது அக்கானி தான் கொள்ளலாம். இது உடம்பு நல்லது, அது உடம்பு கையா.
பட்டாணி.
ஆ பட்டரா?
பட்டர்.
அதெல்லாம் ஐயா, அது பட்டர் காடை அது இதெல்லாம் ஐயா.
பட்டர் கார்டு.
இதே போல் அக்கானி தான், அக்கானியும் கறிக்கொள்ளம் இதை தான் குடிச்சணும். குடி.
கொடுக்கல அந்த கொடுத்தோம்.
இதுவும் குடி, இது நல்லதுதான். குடி. கண்டியலா மக்களே, இப்போ பிள்ளைகளுக்கு இதுக்கு அருமை தெரியல. ஏன்னா பாட்டில் அடைச்சிருக்க கண்டங்கடிய ஜூஸ் எல்லாம் வேண்டி குடிச்சு அது அந்த டேஸ்ட்டு தான் பிடிச்சிருக்கு தவிர இந்த அக்கானி டேஸ்ட்டு பிள்ளைகளுக்கு பிடிச்சல. ஆனால் உண்மையில இது நல்லா இருக்குது. இதுதான் முதல் தடவை எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்தது. அதனால் என்னதோ அவைய அந்த டேஸ்ட்டு விரும்பலை. அதனால் சின்னதுலேயே நம்ம கொடுத்து பழக்குனாதான் இந்த அக்கானி எல்லாம் பிள்ளைய விரும்பி குடிப்புனா. அடுத்த கொஞ்ச நாள் கழியும்போ இது என்னன்னு சொல்லி கேட்புனா. அதனால பிள்ளைகளுக்கு என்ன ஒரு இதாக இருந்தாலும் சின்னதுலேயே வாங்கி கொடுத்து பழக்குங்க. சரியா மக்களே?
அத்தானி அத்தானியா?
அக்கானி.
அக்கானி அக்கானி
சரியா மக்களே, பிள்ளைகளை கொடுத்து பழக்குங்க சரியா?
கருத்துல தோணுது கருக்கு ஒரு நொங்கு நீ முழுசா அங்க நின்று இருந்து.
நுங்கு அங்கே இனி வலையில நிற்க பறிச்சதில்ல.
அங்க நின்று இருந்து.
எங்க?
அங்க அந்த
அது வாங்கல, நாங்க நுங்கு வேண்டல, இது அக்கானி மட்டும்தான் வேணும். நுங்கு நம்ம வலையில நிக்கல.
நான்
ஒரு கா நுங்குக்கா 40 ரூபா.
எவ்வளோ?
தெரியாது, பயங்கர விலை நுங்கு. அதனால வாங்கல. உனக்கு வலையில நிக்க ஒரு நாள் பறிச்சு தரல என்ன? அமெரிக்கன் குடி, களையாத குடி குடி,
பயங்கர.
பயங்கர குடி. ஆ நல்ல மோய் குடி. அவனையும் குடிக்க, நீ இதுல பாதி குடி.
ஐயோ.
பாதி குடி, பாதி குடி. அடுத்த தம்பி குடிக்க. இல்ல குடி, கசக்காத குடி.
கசக்கு. கசக்கு.
நீ அப்படியே வச்சு விழுங்கு. வாயில போகல, நூத்துவேன். ஆ நீ ஆ ஆ மதி மதி.
அம்மா.
என்ன தாத்தா குடிச்சு சீக்கிரம் மடக்கு மடக்குன்னு குடிச்சிரு. லியோ குட் பாய். லியோவுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சு லியோ படபடா குடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. எப்படியோ ரெண்டு பேரையும் குடிச்ச வச்சாச்சு. போலாமா?
ஐயா.
இனிச்சலே செய்து
உமத மாதிரி இருக்கு. உமதுது.
இந்த பாக்கட்டு.
உமட்டதும் செய்யாது.
ஆ
உமதுது.
உமட்டாது.
சரி மக்களே, ஒரு வழியா அவையெல்லாம் குடிச்ச வச்சாச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் பிள்ளைகளை வாங்கி கொடுத்து பழகுங்க சரியா, சின்ன வயசுல. இதே போல் நம்ம நாளை இன்னொரு வீடியோவில் வந்து பார்ப்போம் சரியா. எனக்கு பாய், டாடா.